வடக்கு மாவட்ட பாரதிய ஜனதா கட்சி மண்டல் அலுவலகம் பட்டாசு வெடித்து மேளதாளம் முழங்க திறப்பு விழா. திருப்பூர் வடக்கு மாவட்ட பாஜக கட்சியின் நெருப்பெரிச்சல் பகுதி கழக மண்டல தலைவர் உதயகுமார் ஏற்பாட்டில் அலுவலக திறப்பு விழா புழுவப்பட்டி நான்கு வழி சாலை அருகில் மாநில பொதுச் செயலாளர் பெருங்கோட்ட பொறுப்பாளர் ஏ பி முருகானந்தம், மாவட்ட தலைவர் K C M P Srinivasan ஆகியோர் தலைமையில் அலுவலகத்தை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார்கள். கட்சி கொடியேற்றப்பட்டது. கோவை பெருங்கோட்ட அமைப்பு பொதுச் செயலாளர் பாலகுமார் முன்னிலை வகித்தார். முன்னாள் மண்டல தலைவர் சுரேஷ்குமார் வாழ்த்துரை வழங்கினார். மண்டல பொதுச் செயலாளர் தினேஷ்குமார், மண்டல பொதுச் செயலாளர் ஒருங்கிணைப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் வரவேற்புரை நிகழ்த்தினார். இந்நிகழ்ச்சியில் மாவட்ட பொதுச் செயலாளர் பாலசுப்ரமணியம், மாவட்ட துணைத் தலைவர் கலாமணி, மாநில செயற்குழு உறுப்பினர் சின்னசாமி நாச்சிமுத்து, முன்னாள் தேசிய பொதுக்குழு உறுப்பினர் பாயிண்ட் மணி, மாநில பொதுக்குழு உறுப்பினர் நிர்மலா நாச்சியார், மண்டல அணிப்பிரிவு நிர்வாகிகள் நூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர். ஐடி பிரிவு மாவட்ட துணைத் தலைவர் மாதவன் நன்றி தெரிவித்தார்.